திமுக மீண்டும் ஆட்சிக்கு வந்தா குடும்பத்தை பற்றி பார்த்திருக்கோம். ஒவ்வொரு ஏரியாவை ஒத்தொத்தருக்கு பிரிச்சு கொடுத்தாச்சு. அந்த நிர்வாகம் கிளீனா இருக்கு. முருகன் கூட அதுல ஃபால்ட் கண்டு பிடிக்க முடியாது. அதுல டெலிகேஷன் ஆஃப் அத்தாரிட்டியும் உண்டு. இந்த இதுக்கு இவங்க இவங்க பார்த்துப்பாங்க, டீச்சர்ஸ் சமாச்சாரம் இவங்க, இதுவா கான்ட்ராக்டர், இது இவங்க, எல்லாத்துக்கும் ஒரு இது இருக்கு. அந்த மாதிரி பண்ணியாச்சு. இதெல்லாம் இப்படியே பெர்பெச்சுவேட் ஆகணுமா? என்ன வேணாலும் பேசலாம் ஒருத்தர். He can get away with anything அப்படி என்ற மாதிரி ஒன்று. இத்தனையும் தடுத்து நிறுத்துவதற்காக இப்போதிருந்து அடுத்த தேர்தலுக்கு என்ன ஆனாலும் சரி, திமுகவுக்கு வாக்களிப்பது இல்லை என்ற ஒரு தீர்மானத்திற்கு நாம் வர வேண்டும். அதே சமயத்துல சாய்ஸ் ஐ குழப்பம் உண்டாக்காமல் செய்ய வேண்டும். எது வலுவான எதிர்க்கட்சியோ அதற்கு தான் போடணும். அவர்களும் சரியான ஒரு அலையன்ஸ் ஃபார்ம் பண்ணிக்கணும். ஏடிஎம்கே உடைய தலைமையும் அதற்கு தயாராக இருக்க வேண்டும்.